يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கேள்வி: திருக்குரான் யாருடைய வேதமாகும்?
பதில்: திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதமாகும்.
கேள்வி: திருக்குரான் எதை கற்றுத்தருகிறது?
பதில்: இவ்வுலக மறு உலக அனைத்து நன்மைகளையும் திருக்குர்ஆன் கற்றுத் தருகிறது.
கேள்வி: மரணத்துக்கு பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா?
பதில்: ஆம், மரணத்திற்கு பிறகு மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம்.
கேள்வி: மலக்குகள் என்று யாருக்கு சொல்லப்படும்?
பதில்: ஒளியால் படைக்கப்பட்ட படைப்பிற்கு மலக்குகள் என்று சொல்லப்படும்.
கேள்வி: மலக்குகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
பதில்: மலக்குகளின் எண்ணிக்கை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
கேள்வி: பிரபலமான மலக்குகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? அவர்களின் பெயர் என்ன?
பதில்: பிரபலமான மலக்குகள் 4 பேர் இருக்கிறார்கள். ஹஜ்ரத் ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். கேள்வி: இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை?
பதில்: இஸ்லாத்தில் கடமைகள் 5. கலிமா, தொழுகை, நோன்பு, ஜகாத்து, ஹஜ்.
கேள்வி: இஸ்லாத்தின் மிக முக்கியமான கடமை எது?
பதில்: இஸ்லாத்தில் மிக முக்கியமான கடமை தொழுகை.
கேள்வி: எந்த மாதத்தில் நோன்பு நோற்பது கடமை?
பதில்: ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது கடமை.
கேள்வி: முஸ்லிம்கள் ஹஜ் செய்வதற்கு எங்கு செல்ல வேண்டும்?
மக்கா முக்கர்ரமா செல்ல வேண்டும்.
4 மதுகபுகள். கேள்வி: 4 மதுகபுகள் யாவை?
பதில்: ஹனஃபி மத்ஹப், ஷாஃபி மத்ஹப், மாலிகி மத்ஹப், ஹம்பலி மத்ஹப்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இதோட முதல் அமர்வு நிறைவு பெறுது. அசருக்கு பின்னாடி.